வணக்கம், big topic with Karthick MaayaKumar. House tour video போட்டது ஒரு குத்தமாப்பா, தேடி வீட்டுக்கே வந்து கொள்ளையடிக்கிறீங்கன்னு ஒரு யூடியூபரை பயங்கரமா மன சஞ்சலப்பட வச்சிருக்காரு ஒரு நபர். அந்த யூடியூபர் யாரு, அப்படி என்ன வீடியோ அவங்க போஸ்ட் பண்ணாங்க, எதுக்காக இந்த ஒரு குறிப்பிட்ட கொள்ளைய எங்க இருந்தோ கிளம்பி இங்க வந்திருக்கணும், இந்த எல்லா விஷயங்களை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். ஏரியா டூர், ஹோம் டூர், மொட்டை மாடியில் இருக்க garden tour, bathroom tour, fridge டூர்னு நிறைய டூரை நம்ம வீடியோவாக பார்த்துருப்போம். இந்த யூடியூப்ல கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் மேக் பண்ணி போடுற வீடியோவாக பார்த்துருப்போம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட யூடியூபை ஒரு ஹோம் டூரை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க வீடியோவா. குறிப்பிட்ட சில மாதங்களுக்குள்ளேயே ஒரு திருடன் அந்த வீட்டுக்குள்ளேயே புகுந்துருவான்னு கண்டிப்பாக அவங்க நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு இப்போ அரங்கேறி இருக்கு. நிகழ்ச்சியோட ஆரம்பத்தில் டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். இவங்களுக்கு ஏற்பட்டிருக்க இந்த ஒரு அனர்த்தத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு காரணமே அவேர்னஸ், விழிப்புணர்வுக்காக மட்டும்தான். மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் வெளிநோக்கமும் இதில் கிடையாது. இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இந்த யூடியூபரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. பிரபலமான ஒரு யூடியூபருங்க சுஹைல் அவர்கள். கோவையை பூர்வீகமாக கொண்ட ஒரு யூடியூபர். அவரும் அவரோட மனைவியும் இணைஞ்சு நிறைய வீடியோஸை மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ரெஸ்பான்ஸு, அவங்களோட கான்டென்ட்ஸும் யூனிக்காக இருக்கும், ஜனரஞ்சகமாகவும் இருக்கும், யார் பார்த்தாலும் ரசிக்கலாம். அவ்வளோ சூப்பராக கான்டென்ட் கிரியேட் பண்ணி போடுவாங்க. இவங்க கடந்த 2022 வருஷம் நவம்பர் 20ஆம் தேதி வாக்கில் ஒரு வீடியோவை பப்ளிஷ் பண்ணாங்க. இது ஆக்சுவலாக எல்லா வேலை செய்கிறவங்களுக்கும் ஒரு கனவாக இருக்கிற ஒரு வீடியோ. அது ஆக்சுவலாக ஒரு சொந்த வீடு கட்டணும், நாம சம்பாதிச்ச அந்த காசுல ஒரு சொந்த வீடு கட்டணும்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட ட்ரீம் ஹவுஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ண ஒரு டூர் வீடியோங்க. அதோட கேப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, dream house tour finally we made it அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ், நிறைய பேரும் வாழ்த்துனாங்க இந்த கப்பலை. பரவாயில்லைங்க, இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சிறுக சிறுக சேர்த்து வச்சு முடிஞ்சளவு பணத்தை போட்டிருக்கீங்க, வங்கி கடனை வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ பெரிய வீடை கட்டியிருக்கீங்கன்னு எல்லாருமே வாழ்த்துனாங்க. ஆனால் வாழ்க்கைன்றது சினிமா படம் மாதிரி தானே, ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்காத காட்சி அமைப்புகள், அப்பப்போ துக்கமான ஒரு சில விஷயம் நடக்கும் பார்த்தீங்களா. அப்போ ஏற்பட்ட ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. வீடியோ போட்டது போன வருஷம் நவம்பர் மாதம் வாக்கில், ஆனால் இப்போ நடந்தது மோசமான அந்த ஒரு நிகழ்வு. சொல்கிறேன் அதை பற்றி தெளிவா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இன்ட்ரோஸ்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமான அந்த கட்டுமான அமைப்பு இருக்குல்ல, அதை பற்றி அந்த யூடியூபர் விவரிச்சிருப்பாரு. ஆட்டோமேட்டிக் ஸ்மார்ட் வீடுங்க இது. ஆக்சுவலாக ஃபுல்லாக ரிமோட்டை வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருப்பாங்க வீட்டை. ஆக்சஸ் இல்லாமல் கதவை திறக்க முடியாது. அங்கே வசிச்சுட்டு இருக்க வீட்டோட கதவு இருக்குல்ல, அதை தான் சொல்கிறேன், திறக்க முடியாது. ஆனால் காம்பவுண்டு வாலுக்கும் கேட்டுக்கு மட்டும் சென்சார் போடாமல் விட்டுட்டு இருக்காங்க.
அவங்க இருக்கிற இடத்துல இந்த உள்ள இருக்கும் பார்த்தீங்கன்னா கதவு, அங்க சென்சார் வசதி இருக்கு. ஆனா காம்பவுண்ட் வால் அண்ட் கேட் இதுக்கு மட்டும் சென்சார் அவங்க பொருத்தாம விட்டுருக்காங்க. இதுதான் அவங்க பண்ண பெரிய தப்பாவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்றதை பத்தி நான் போக போக சொல்றேன். இப்படி எல்லாத்தையுமே அவங்க சுத்தி காட்டியிருக்காங்க. வீட்டோட வெளிப்புறம், உட்புறம், மேல எல்லாத்தையும் சுத்தி காமிச்சிருக்காங்க. இதை ஜஸ்ட் ஒரு கான்டென்ட்டா பார்த்து நாமெல்லாம் கடந்து போயிட்டோம். ஆனா ஒரு திருடர் குல திலகர் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காருங்க. எங்கேயோ இருந்து கிளம்பி இந்த வீட்டுக்கு வந்து ஆட்டையை போடுறதுக்கு ஒரு சில ஐடியாவை முன்னெடுத்து அதை எக்ஸிக்யூட்டும் பண்ண ஆரம்பிச்சிருக்காப்புல. ஆனா சிக்கிட்டாரு. என்ன இருக்குன்னா, இப்ப சமீபத்துல இவர் எப்பவும் போல வீட்டுல இருந்திருக்காரு நம்ம யூடியூபர் சுஹைல் அவர்கள். இவங்க அவரோட மனைவியும் குழந்தையும், 7 மாத குழந்தை இருக்குங்க இந்த கப்பலுக்கு. இந்த மனைவியும் குழந்தையும் அவங்க ரூமுக்குள்ள இருந்திருக்காங்க. ஓகேவா, கதவு மூடப்பட்டிருக்கு. சுஹைல் என்ன பண்ணிருக்காரு, அவரோட மனைவியோட பிறந்த நாளை நம்ம பெருசா இந்த வாட்டி கொண்டாடலாம்னு சொல்லிட்டு அவர் நண்பருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. கிளம்பி வாப்பா வீட்டுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்ட்டு. சரின்ட்டு இவர் என்ன பண்றாரு, நண்பர் வர வரைக்கும் சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு லேப்டாப்ல ஒரு சில வீடியோஸை பார்க்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இவங்க வேற பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க இந்த கார்டன் ஃபுல்லா. அதை எங்கிருந்து சுவாசிச்சு இவங்க வளர்க்குற நாய்க்கு ஏதோ ஆயிடுமோன்னு சொல்லிட்டு அந்த நாயை அன்னைக்குன்னு பார்த்து கூண்டுல வச்சிருந்திருக்காங்க. மற்ற நாளெல்லாம் நாய் வெளியே தான் சுத்திட்டு இருந்துச்சு வீட்டை பாதுகாத்துக்கிட்டு. ஆனா அந்த நாள்ல மட்டும் நாய் கூண்டுக்குள்ள. அந்த நேரத்துல கரெக்டா என்ன ஆயிருக்குன்னா, ஒரு பயபுள்ள இந்த வீட்டோட காம்பவுண்ட் சுவர் இருக்குல்ல, அதுக்கு பின்புறமா ஏறி உள்ள குதிச்சிருக்கு. அந்த பயபுள்ள குதிச்சதை அங்க இருக்கிற நாய் கவனிச்சிட்டு இருக்கு, அது குலைச்சிருக்கு. ஆனா சுகைலும் அவரோட மனைவி அப்ப என்ன நினைச்சிட்டு இருந்திருக்காங்களா, சரி வேற ஏதோ பார்த்து கத்திக்கிட்டு இருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை பெருசா அவங்க கேர் பண்ணல குலைச்சதை. ஆனா அந்த நாய் கரெக்டாக தான் சிக்னல் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு அப்ப அது புரியல. இது நடக்கிறது பார்த்தீங்கன்னா நைட்ல ஓகேவா, அந்த பயபுள்ள சுகையில குதிக்கிறதுல நைட்ல நடக்குது. இவர் இந்த லேப்டாப்ல வீடியோ பார்த்துக்கலாம் பார்த்தீங்கன்னா காலில் நடந்துகிட்டு இருக்கு. நண்பருக்கு ஃபோன் பண்ணியிருந்தான்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த நண்பர் வீட்டுக்கிட்ட நெருங்கிட்டாரு. நெருங்கும் போதே தூரத்துல இருந்தே பார்த்திருக்காரு, அந்த வீட்டோட மொட்டை மாடி மேல ஒரு நபர் நின்றுட்டு இருந்திருக்காரு. அவர் பார்த்ததும் இது சுஹைல் கிடையாது, வேற யாரோ வச்சு, சரி ஓகே எதனா வேலை இருந்திருக்கும், சுஹைல் எதனா வேலை கொடுத்துருப்பாப்ல, அதனால வந்து பார்த்துட்டு இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இவர் கேஷுவலா எடுத்துட்டு உள்ள வராருங்க. அந்த நண்பர் வராரு பார்த்தீங்களா, அவர் மேல கையை போட்டு அவரோட கையை பிடிச்சுக்கிட்டு ஒருத்தன் மூவ் பண்றான் பாருங்க. அதான் அந்த பயபுள்ள மேல இருந்து பட்டு பண்ணு கீழே வந்து இந்த நண்பர் உள்ள வந்ததுமே அவர் அப்படியே கவர் பண்ணிட்டான். கவர் பண்ண சும்மா இல்லைங்க, கையில கத்தியை வச்சுட்டு இருந்திருக்கான். நல்லா இப்படி வச்சு கதவு முன்னாடி கொண்டு போறான். போ உன் நண்பனை கதவு திறக்க சொல்லு அப்படின்ட்டு. இது வேற ஆட்டோமேட்டிக் ஸ்மார்ட் வெட்டுன்னு சொன்ன பாத்தீங்களா. இந்த நேரத்துல அந்த நண்பர் என்ன பண்ணிருக்காரு, சுஹைலுக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணிருக்காரு. சுஹைலும் சரி ஃப்ரெண்டு வந்துட்டு இருப்பா போல, எப்பவும் போல கிட்ட வந்துட்டா கால் பண்ணுவாப்லயே, அதனால அந்த கால் வருதுன்னு நினைச்சுக்கிட்டு கையில லேப்டாப்போடவே எழுந்து அந்த டோருக்கு முன்னாடி போறாருங்க. போயிட்டு நிமிந்து கூட பார்க்கல, அப்படியே அந்த டோரை திறந்து விட்டுறாப்புல. இப்படி ஒரு சடனா நிமிரும் போது தான் தெரியுது, அங்க ஒருத்த கத்தியை வச்சுட்டு இருந்தான் பாருங்க. அவன் அந்த நண்பரை விட்டுட்டு சுஹைல் பக்கமா வந்து கத்தியை வைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் லேப்டாப் கீழே விழுந்து ரெண்டு பேரும் இந்த சுஹைலோட நண்பரை சேர்ந்து அந்த குறிப்பிட்ட திருடர் இருக்கான் பாருங்க, அவனை பிடிச்சி சோஃபா மேல படுக்க வச்சு அவனோட கையை காலை கட்டி போட்டு பாவம் ஒரு வழி ஆயிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு நடுவுல சுஹைலுக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சிருக்கு, பெண்களோ குழந்தைகளோ இதுக்குள்ள வந்துட்டா அவங்களுக்கு ஏன்னா குத்துப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அறைக்குள்ள இருந்தாங்க மொத்தம் அவனோட மனைவி, அவங்கள நோக்கி ரூம் கதவை திறக்காதமான்னு சத்தமா கத்திருக்காரு. அண்ட் போலீஸ்க்கு கால் பண்ணுமா அப்படின்னு கத்திருக்காரு அங்க இருந்து.
அண்ட் அதே நேரத்தில் அந்த திருடர் இருக்கான் பாருங்க, அவங்கிட்ட சுஹேல் கேட்டிருக்காரு பெங்காலி அணி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் சமீப காலமா திருட்டு கொள்ளெல்லாம் எந்த பயப்புள்ளைங்க அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த வட மாநிலத்தவர்கள் மற்ற மாநிலத்தவர்கள் பெரிய காராக மேலே விழுந்திருக்குல்ல, அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் நீ பெங்காலியான்னு கேட்டிருக்காரு. அப்ப அந்த திருட்டு பயப்புள்ள என்ன சொல்லியிருக்கு, இல்ல நான் தமிழ் பேசுறவன் தான் அப்படின்னு இருக்கான். அதுக்கப்புறமா அவங்க ஜட்ஜ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த நபர் நிதானம் இல்லாம இருந்திருக்காராங்க. அந்த திருடன் தான் மத்தியில கத்தியோடு அந்த நபர். இதுக்கு மத்தியில இவரோட மனைவி அவர்கள் 100க்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டுல இருந்த நபருக்கும் சுஹேல் கால் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளவுதான். சில நிமிஷத்திலேயே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மக்கள் அந்த பகுதியில் வசிச்சுட்டு இருப்பாங்க பாருங்க, எல்லாம் கிளம்பி அந்த வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. கரெக்டா 5 நிமிடங்கள்லயே பக்கத்துல தான் போலீஸ் ஸ்டேஷன்றதுனால போலீஸும் கிளம்பி அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து அந்த குறிப்பிட்ட நபரை அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. நல்ல வேளைங்க இவர் கதவை திறக்க போய் இந்த அளவு முடிஞ்சிருக்கு. ஆனா வீட்டுல இருக்க பெண்கள் யாராவது போயிட்டு இது போல திறக்க முற்பட்டு ஏதாவது ஒண்ணு கிடக்கவனா இருந்தா நினைச்சு பார்க்க பயமா தான் இருக்கு நம்மளுக்கு. ஒரு நாள் முழுக்க அலைஞ்சிருக்காருங்க இந்த மனுஷன். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு ஃபுல்லா இந்த ஃபார்மாலிட்டிஸு, இந்த மன உளைச்சல் வெளியே வர்றது எல்லாத்துலையும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. இதுல சுவாரஸ்யமான உண்மை ஒண்ணு என்ன தெரியுமாங்க, வீட்டுக்குள்ள நிறைய நகை பணம்லாம் இருக்கும். அதாவது YouTuber ஆச்சு நல்லா சம்பாதிப்பார் நினைச்சுக்கிட்டு அந்த பைபிள்ல ஏறி குதிச்சிருக்கு வீட்டை. ஆனா இந்த வீட்டுக்குள்ள நகை பணம்னு எதுவுமே இல்லையா. அவங்க கை செலவு பணம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் தான் இருந்திருக்கு, பெருசா நகைன்றது எதுவுமே இல்லையா. அவங்க வச்சிருந்த 2 நெக்லஸ், அது கூட 1-2 ஆபரணங்கள், இதெல்லாம் கூட அடகு வைக்கப்பட்டிருக்கான். ஏன்னா இவ்வளவு பெரிய வீடு ஒன்று எடுக்கிறாங்கன்னா கையில இருக்க மொத்த காசும் போட்டாலும் முடியாதுங்க. ஒரு யூடியூபர் சொல்ற ஓகேவா, யூடியூபரால் இவ்வளோ ஏர்ன் பண்ணி மொத்த காசையும் போட்டால் இவ்வளோ பெரிய வீடு எடுக்க முடியாது. அதுக்குன்னு பேங்க் லோன்லாம் அப்ரோச் பண்ணணும், அங்கேருந்து சம் ஆஃப் அமௌண்ட் உள்ள வந்ததுக்கப்புறம் நம்ம கையில இருக்க அமௌண்ட் போட்டு தான் மொத்தமாக வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் தேவைப்படுன்ற மாதிரி நகை அடகு வச்சிருக்காங்கன்னா, அண்ட் வங்கி கடனில் தான் காரே வாங்கியிருக்காங்கன்னா, வீடும் கிட்டத்தட்ட வங்கி கடனில் தான் இருக்கான். இது எல்லாமே அவங்க சொன்ன விஷயங்கள். இவ்வளவு தூரம் நடந்துருச்சா, இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட நபர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை போலீசார் விசாரிக்கிறாங்க. எப்படி இந்த வீட்டை செலக்ட் பண்ண, இவ்வளவு வீடுகள் இருக்குமே, எதுக்காக இதை செலக்ட் பண்ண, இது போல நிறைய கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அந்த பயபுள்ள எல்லா உண்மையும் சொல்லியிருக்குங்க, எதுக்காக என்னன்னு எல்லா உண்மையும் கேட்க இருக்கு. இந்த ஸ்கிரீன்ல தெரியாது பார்த்தீங்களா, இவர் தான் அந்த புண்ணியவான். பேரு அனுராமன், 25 வயசு. இவர் ஏசி மெக்கானிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர். புதுச்சேரியை சேர்ந்தவர் ஓகேவா. அங்கிருந்து தான் கிளம்பி வீடியோ பார்த்துட்டு கிளம்பி கோயம்புத்தூர் வந்திருக்காப்புல. வீட்டை எப்படி சூஸ் பண்ணிருக்காரு பாருங்க வீடியோ மூலமா. ஹவுஸ் டூர் உட்பட பல வீடியோக்களை பார்த்துருக்காப்லையா. அதுவும் இந்த சேனல் இவங்க போடுற வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காப்லையா. அவங்க குரோத் மேல ஒரு கண் இந்த பயபுளுக்கு இருந்துட்டே இருந்திருக்கு. ஒரு கடத்தை என்ன நினைச்சிட்டு இருக்காரு, சுஹேல் போல நம்மள சீக்கிரமா பணக்காரன் ஆகணும், நம்மளால இது போல பெரிய வீடுலாம் கட்டி ஹோம் டூர்லாம் பண்ண முடியாது, அவருக்கு இருக்க மாதிரி பெரிய அறிவு நம்மளுக்கு கிடையாது, கான்டென்ட் எப்படி கிரியேட் பண்ணணும்னு தெரியாது, டெக்னிக்கல் அறிவு நம்மளுக்கு கிடையாது, பேசாம சுஹேலை வச்சு நம்ம பெரிய பணக்காரரா ஆனா என்ன அப்படின்னு குதர்க்கமா யோசிச்சிருக்கு இந்த பைபிள்ல. அதனால தான் புதுச்சேரியிலிருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வந்திருக்கு. நைட்டுங்க இந்த பைபிள வந்து சேர்ந்தப்ப நைட் நேரம். அந்த நேரத்தில் அது வேற ஆட்டோமேட்டிக் ஸ்மார்ட் வீடு இல்லையா, எதுவுமே ஓப்பன் பண்ணி ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ இதனால தான் நைட்டு வந்து பைபிள மொட்டை மாடியில் ஏறிட்டு விடிய காலம் வரைக்கும் அங்கேயே தங்கியிருக்கான். அதுக்கப்புறம் நண்பர் வந்தது, மேல இருந்து பார்த்தது எல்லாம் நடந்து சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் நடக்குது. ஒரு வீடியோ மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு நெகட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு இப்பதான் பாக்குறேன். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்கணும் முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் என்ன தெரியுமா சொல்றாங்க இந்த குறிப்பிட்ட இன்சிடென்ட்டை பத்தி, எல்லாத்தையும் வெளியே காட்டிட்டா எப்படிப்பா அப்படின்றாங்க. அவங்க அறிவுரையாலாம் சொல்லலை, அவங்களோட ஆதங்கமாக தான் அதை வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா ஒரு திருட்டு நடக்குது அப்படின்னா 10 வீட்டில் திருட்டு நடக்கிறப்ப நம்ம வீட்டில் சேர்ந்து நடந்தா ரைட்டு, எந்த விதமான மோட்டோவும் நம்மளை மட்டும் டார்கெட் பண்ண ஒரு மோட்டோ இருக்காது. ஆனால் புதுச்சேரியிலிருந்து கிளம்பி வந்து கோயம்புத்தூர்ல ஒரு வீட்டை டார்கெட் பண்ணி நைட்டு முழுக்க தங்கி விடிய காத்த வரைக்கும் வெயிட் பண்ணி கொள்ளையடிக்க முற்பட்டிருக்காப்புலன்னா, ஸோ எந்த அளவுக்கு அந்த வீடை பற்றி அந்த நபருக்கு லூக் அண்ட் கார்னர் தெரிஞ்சிருக்கும் பாருங்க. வீடியோ முடிவில் ஒன்று ஒன்றுத்துலேயும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பெல்ல கிளிக் பண்ண சொல்லுவாங்க. நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக உங்களுக்கு வரங்க, நம்ம சேனல் இன்னும் க்ரோத் ஆனா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த பயபுள்ள சப்ஸ்கிரைப் பெல்லையும் கிளிக் பண்ணிட்டு வீட்டு காலிங் பெல்லையும் கிளிக் பண்ணிருக்கு வந்து. ஸோ my dear content creators, நாம ஒரு கான்டென்ட்டை கிரியேட் பண்ணுறப்ப ஒரு மூளை ஒர்க் பண்ணுதா, ஆனால் அந்த கான்டென்ட்டை பார்க்கறது ஆயிரக்கணக்கான மூளைகளோ இல்லைன்னா பெரிய சேனலாக இருந்தால் லட்சக்கணக்கான மூளைகளோ பார்க்கும். பார்த்துட்டு ஒவ்வொரு மூளையும் ஒவ்வொரு மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கும். அதில் அந்த புதுச்சேரி மூளை எதை யோசிச்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ எதை வெளியே காட்டணுமோ அதை காட்டலாம், எதை மறைக்கணுமோ அதை மறைக்கலாம். நாளை பின்ன கேட்க போகிறாங்க கீழே வந்து ஃபுல்லாக கமெண்ட்ல, எதுக்கு எனக்கு அந்த ரூமை காட்டல காட்டலன்னு. அப்படி காட்டலன்னு கேட்டால் கூட அந்த கமெண்ட் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கடைசியில் அவஸ்தைப்படுறது யாரு? நம்மள மாதிரி கிரியேட்டர்ஸ் தான். சரி ரைட்டு விடுங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது மாதிரி கொள்ளை சம்பவம் திருட்டு முயற்சியெல்லாம் நடக்கிறப்ப பெண்களும் குழந்தைகளும் அந்த இடங்கள்ல தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா ஆண்களை ஓரளவுக்கு சமாளிச்சிருவாங்க. நான் உடல் வாக பேஸ் பண்ணி சொல்றேன், ஓகேவா? உடனே சில பேர் கொடியை தூக்கிடுவாங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து, என்ன அப்பனா பெண்கள் சக்தியை குறைச்சி சொல்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளேயே நான் போல. ஏன்னா இந்த நிகழ்வுல நடந்த ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த அறையை விட்டு அவங்க வெளியே வரல, சுஹைலோட மனைவி வெளியே வரல. அப்படி வராமல் இருந்தது நல்லது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பெண்களுக்கு இருக்க பொதுவான ஒரு குணம், எதனா ப்ராப்ளம் வீட்டில் ஒரு சண்டை கிண்டை நடந்தால் கூட முதல்ல தடுத்து விட வரது அவங்களா தான் இருக்கும். ஆனால் இது போல விஷயங்கள்ல கையில கத்தி வச்சிருக்காங்க, ஓகேவா, அதனால தான் சொல்றேன். இது போல விஷயங்கள் இப்ப பெண்கள் தலையிடாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. சரி, அப்ப எதுவுமே பண்ணாம இருக்கணுமாப்பான்னு கேட்டீங்கன்னா, அவங்களால முடிஞ்சது கால் பண்ண முடியுமா போலீஸ்க்கு? அதை முதல்ல பண்ணாலே போதும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதை பத்தி ஒரு தனி வீடியோவே போடலாம், அவ்வளோ பெரிய விஷயம். ரொம்ப நாளா கிரியேட்டர்ஸ் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு சிலர் இந்த நிகழ்வு நடந்ததுக்கு பிற்பாடு கமெண்ட்ஸ் நிறைய போட ஆரம்பிச்சாங்க. இவங்களோட ப்ரீவியஸ் வீடியோஸாக இருக்கட்டும், அப்புறம் ஹோம் டூரை வச்சு யார் என்ன வீடியோ போட்டாலும் அதுக்கு கீழே போயிட்டு அவங்க போடுற கமெண்ட்டாக இருக்கட்டும், என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க, யூடியூப்ல ஈஸியாக காசு வந்துடும், வீடு பெருசு பெருசாக கட்டிடுவாங்க, கார் வாங்கிடுவாங்க, நல்லா பேங்க் பேலன்ஸ் ஏற்றிடுவாங்க, அப்படிதான் சம்பாரிச்சாங்க, போனா போட்டுமே, அந்த சுகலோட வீட்லயும் போனா போட்டுமே அப்படின்றாங்க. ஆக்சுவலா இது எப்படி தெரியுமா இருக்கு, வன்மம் வைத்தறிச்சலோட உச்சக்கட்ட கக்களை தான் பார்க்க முடியுது. ஏன்னா யூடியூப்ல அவ்வளோ சீக்கிரமான காசு வந்துடாது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நீங்க ஒரு கண்டென்ட் கிரியேட்டரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாம பொதுவான ஒரு ஆடியன்ஸா இருந்தீங்கன்னா இப்படிதான் உண்மைன்னு தெரியாம உளறிக்கிட்டு இருப்பீங்க. போற எல்லா கான்டென்ட்டுமே காசு வந்துடாதுங்க. காசு வரணும் அப்படின்னாலே இந்த ஆரம்ப கட்ட புள்ளி இருக்குல்ல, அதை மானிட்டைசேஷன் சொல்லுவாங்க. அதுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கு அந்த கிரியேட்டர் தலையில நின்று தண்ணி குடிக்கணும், அவ்வளோ கஷ்டப்படணும். இந்த கான்டென்ட் கிரியேட் பண்றதுல நிறைய விதங்கள் இருக்கு. மூளையை கசக்கி பிழிஞ்சு ஒரே ஒரு விஷயத்தை பத்தி ஃபுல்லா ரீசர்ச் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொடுக்கறது, கொடுக்குற கண்டென்ட் மக்களுக்கு பிடிக்கணும், அதுக்கப்புறம் அது ஓடணும், இதெல்லாம் அடுத்தடுத்து அதுக்கப்புறம் தான் காசு விஷயம் எதிர்பார்க்க முடியும். இல்லைன்னா மற்ற எதனா என்டர்டைன்மெண்ட் விஷயத்தை பண்ணிட்டு அவங்க கான்டென்ட் மேக் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா போடுற கான்டென்ட் ஓடுதா இல்லையா, எவ்வளவு ஓடுது, எவ்வளவு நிமிஷங்கள் இருக்கு, எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட்ல பிளேஸ் ஆகுது, இதை பேஸ் பண்ணி தான் காசு வர்றதா வராமல் இருக்கிறதும். இதுலயே ரொம்ப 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 யூனிக்கான ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த செஞ்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கு யூடியூப்ல பயங்கரமாக வியூஸ் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கிரியேட்டர் இருக்காருங்க, ஒரு கான்டென்ட் கிரியேட்டர் யூடியூப்ல. அவரோட கான்டென்ட் என்னன்னா, ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு கேமரா பார்த்துக்கிட்டே இருப்பார், இவ்வளவுதான். ஆனால் 4 மணி நேரம் 5 மணி நேரம்லாம் போகும், அவர் அப்படியே உட்காந்து கேமரா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவ்வளவுதான் மொத்த கண்டென்ட்டுமே. ஆனால் அவ்வளோ மணி நேரம் ஃபுல்லாக ஓடும். இதையும் லட்சக்கணக்கில் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு என்ன சொல்லுவீங்க இப்போ? இது நீங்கள் ஏதோ கேட்கறது ஈஸியாக இருக்கும், என்ன ஒரு கேமரா உட்காந்து பார்க்கணும், 5 மணி நேரம் தானே என்னால் முடியும்ட்டு. ஒரு வாட்டி பண்ணுவீங்க, 2 வாட்டி பண்ணுவீங்க, தொடர்ந்து தினமும் பண்ணுவீங்களா, ஒரு நாள் 4 வாட்டி பண்ணுவீங்களா? இது அந்த மனுஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. புரியுது என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு? ஒரு சிலருக்கு தான் இது போல விஷயங்கள் கிளிக் ஆகும், ஆனால் அதுவும் கஷ்டம் தான். இன்னும் ஒரு சிலருக்கு தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும் அந்த கான்டென்ட் ரீச் ஆகிற வரைக்கும். இவங்க போடுற கான்டென்ட்டு வேர்த்லெஸ்லாம் கிடையாது, எல்லாமே சூப்பரான கான்டென்ட். அதை ஒரு இன்னொரு சேனல் ஒன்று இருக்கு, அதில் டெக்கை பற்றி நிறைய விஷயங்கள் போடுவார், அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு ஒரு ஒரு கான்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு பின்னாடியும். இதெல்லாம் தெரியாம யூடியூப்ல வந்த காசு தானே ஈஸியாக போட்டுன்னு வைத்தறிச்சல்ல வன்மத்தை கேட்கறதுலாம் என்னத்த சொல்றது? அவங்க சார்பிருந்து நான் பேசுறேன்னு நினைக்காதீங்க, நானும் ஒரு கிரியேட்டர் தான், அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்ல வேண்டியதாக இருக்கு. இப்போ நேரம் இல்லைன்றதுனால சின்னதாக முடிச்சுக்கிட்டேன். டைம் இருந்தால் கான்டென்ட் கிரியேட்டர்ஸோட லைஃப் இருக்குல்ல, இதை பற்றி தனி வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மக்களை என்னால் முடிஞ்ச விழிப்புணர்வை உங்களுக்கு இந்த கான்டென்ட் பேஸ் பண்ணி கொடுத்துட்டேன். விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இல்லைனா புதுச்சேரி மாதிரி வேற எங்கன்னா ஒரு பகுதியிலேருந்து ஒரு பயபுள்ள உங்கள் வீட்டை கார்னர் பண்ணியே வரலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.